அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் சவ்வால் மாத வியாழக்கிழமை செய்யக்கூடிய ஒரு சிறந்த அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வாரமுமே நம்ம வியாழக்கிழமையில் மிகச்சிறப்பான அமல்களை தேர்ந்தெடுத்து தான் நம்ம பார்த்துட்டு வர்றோம். அதன்படி அமலை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இரு உலகிலுமே நம்ம விரும்பக்கூடிய வாழ்க்கையை அல்லாஹ் நமக்கு தருவான். அந்த அளவு நம்ம பெஸ்ட்டான அமல்களை தேர்ந்தெடுத்து தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கு நான் சொல்ல போகிற அமல் எல்லோருக்குமே, ஒருவருக்கு கூட பதில் கிடைக்கல அப்படின்னு சொல்லவே முடியாது. எல்லோருக்குமே பதில் கிடைக்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் பல வருடமாக என்னுடைய துவா கபூல் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு கூட இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுடைய லட்சிய கனவுகளை உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடித்த உடனேயே நீங்கள் அதற்கான பதிலை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவு நம்ம ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போது அந்த அமல் என்ன அப்படின்னா, நம்ம இன்றைக்கு மிகச்சிறந்த 3 சூறாக்களை ஓத போகிறோம். 3ல் எதை ஓதினாலுமே நமக்கு பலன் கிடைக்கும். இந்த மூன்றையுமே சேர்த்து, அதுவும் நம்ம மிகச்சிறப்பான வியாழக்கிழமை மக்ரிபில் ஓதணும் அப்படின்னா வெகு விரைவாக உங்களுடைய துஆ கபூலாகும். இந்த சூறாக்கள் எல்லாத்தையுமே நான் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இப்போது அந்த சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் சூரா சூரா இஹ்லாஸ். சூரா இஹ்லாஸுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. இந்த சூறாவில் இஸ்முல் அலம் இருக்குது. அதனால் இதை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு ஏராளமான நன்மையும் கிடைக்குது. இன்னும் நமது துவாவும் நமக்கு வெகு விரைவாக கபூலாகும். இதை ஓதி எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. இதை மட்டுமே நம்ம நியத்து வச்சு ஓதுனா கூட நமது துவாவெல்லாம் நமக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இது நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு சூறா. அதனால் இந்த சூறாவை நம்ம இன்றைக்கு மக்ரிபில் 30 முறை ஒதிக்கணும். அதற்கு பிறகு நம்ம ஓத வேண்டிய சூறா சூரா கௌசர். இதுவும் ஒரு சிறிய சூறா தான். ஆனால் இதற்கும் ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. அதில் மிக முக்கியமானது, நம்ம கவலைப்படக்கூடிய ஒரு பிரச்சனையில் இருக்கோம் அப்படின்னா அதை முற்றிலுமே நீக்கக்கூடிய வல்லமை கொண்டது இந்த சூறா. எனவே யாரெல்லாம் பிரச்சனையில் வாழ்கிறீங்களோ, உங்களுக்கு கஷ்டமாக இருக்கோ, அதை கடந்து போகணும்னு நினைக்கிறீங்களோ, சோதனையிலிருந்து நீங்கள் கடந்து போகணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த சூறாவை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக இன்றைக்கு மக்ரிபில் நீங்கள் 30 முறை ஒதிக்கோங்க. அடுத்தது நம்ம ஓத வேண்டிய மிக முக்கியமான ஒரு சூறா, அல்லாஹ்வினுடைய உதவியை உடனடியாக இறக்கக்கூடிய ஒரு சூறா, பலரோட வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்திய ஒரு சூறா. இது என்னோட வாழ்க்கையிலும் நிறைய முறை எனக்கு கை கொடுத்துருக்கு.
இந்த சூறாவை போல ஒரு உதவியை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமல் நமக்கு வேறு எதுவுமே பெஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு நான் உறுதியாக சொல்வேன். அந்த அளவு இது ஒரு மிகச்சிறப்பான ஒரு சூறா. அதுதான் சூரா நஸ்ர். நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த சூறா. இந்த சூறாவை பற்றி எத்தனை வீடியோக்கள் போட்டாலுமே இன்னும் தாராளமாக நம்ம இதை பற்றி வீடியோக்கள் போடலாம். அந்த அளவு இதற்கு சிறப்பு இருக்குது. ஒவ்வொரு முறை நான் போடும்போதும் அதற்கு பிறகு கமெண்ட்ஸில் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், நிறைய பேருக்கு பலன் கொடுத்துருக்கு. இது ஓதுன 2 நிமிஷத்தில் பதில் கிடச்சிது, 10 நிமிஷத்தில் பதில் கிடச்சிது, இதை நான் நடக்காதுன்னு நினச்ச ஒரு பெரிய தேவை எனக்கு கபூலாக்கி தந்தது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவு நம்முடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு சூறா. இதை மட்டும் நம்ம அன்றாடம் ஓதிட்டு இருந்தாலே போதும், அல்லாஹ்வினிடமிருந்து நமக்கு உதவிகள் இறங்கிக்கிட்டே இருக்கும். எனவே இந்த சூறாவை இன்றைக்கு மக்ரிபில் நீங்கள் 30 முறை ஓதிக்கோங்க. இந்த 3 சூறாவையும் நீங்கள் 30 முறை ஓதிட்டு இறுதியாக நம்ம இன்னும் பெஸ்ட்டாக நமது துஆ கபூல் ஆகணும், அல்லாஹ் மறுக்கவே கூடாது அப்படின்னா அஸ்மாவுல் ஹுஸ்னா முழுவதையும் சேர்த்து நீங்கள் 3 முறை ஓதிக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ், இதை விட சிறந்த அமல் நீங்கள் தேடி பிடிக்கவே முடியாது. ஏன்னா இந்த 3 சூறாக்களுமே முத்தான சூறாக்கள் தான். அதிலையும் நம்ம இன்னும் சிறப்பாக்கக்கூடியது அஸ்மாவுல் ஹுஸ்னா. எனவே இந்த ஒரு அமலை இன்றைக்கு செய்யக்கூடியவங்க நல்ல அதிர்ஷ்டசாலி, நல்ல பாக்கியம் செய்தவங்க மட்டும்தான் இந்த அமலை செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா அந்த அளவு பெஸ்ட்டான அமலை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எனவே இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் இந்த 3 சூறாவையும் 30 முறை, இறுதியாக அஸ்மால் ஹுஸ்னாவை நீங்கள் ஒரு முறை ஓதினாலும் சரி அல்லது 3 முறை ஓதினாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். 3 முறை ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் விரைவாக கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இந்த சவால் மாதத்தினுடைய வியாழக்கிழமையை நம்ம இந்த அமல்களை கொண்டு அலங்கரிப்போம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அமல்கள் நம்ம போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு அமல்லையாவது நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி அமைக்கலாம். ஏதாவது ஒரு அமல் அல்லாஹ்வுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கலாம், அல்லாஹ்வினுடைய பிரியத்தை நமக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். இன்னும் எல்லா நாட்களும் நம்ம அமல்களை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நிச்சயம் அந்த ரப்புக்கு பிடிச்ச அடியாராக தான் நம்ம இருக்க முடியும். அதனால தான் நம்ம நிறைய அமல்களை நம்ம போட்டுட்ருக்கோம். அதில் இந்த அமல் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு அமல். எனவே யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. பெரிய தேவைகளுக்கு நீங்கள் நியத்து வைங்க. பல வருட கனவு இந்த வாரம் எனக்கு நடக்கணும் அப்படின்னு நினைங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த வாரத்தில் அல்லாஹ் உங்களுடைய லட்சிய கனவுகள் அனைத்தையுமே கபூலாக்கி தருவான். இன்னும் அவசர தேவையில் இருக்கீங்க, அல்லாஹ்விடமிருந்து உடனே உதவி வரணும், ஒரு பண தேவையாக இருக்கலாம், அல்லது பிரச்சனை வராமல் தடுக்கலாம், அல்லது இது போல் வேறு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் மட்டும் முடிச்சு பாருங்கள். நீங்கள் இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இதற்கான பதிலை நீங்கள் அடைந்து கொள்ளலாம். வெறும் 15 நிமிடங்கள் போதுமானது.
ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை எல்லோருமே நல்ல முறையில் முடிங்க. இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு மறக்காமல் செய்யுங்க. அரபி தெரியாதவங்க கவலைப்படவே வேணாம். இந்த 3 சூரா அஸ்மாவுல் ஹுஸ்னா எல்லாத்தையுமே நான் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க்கு கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்கள். இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதாவது நம்மளோட சேனலுக்கு ஜாயின் பட்டன் கிடச்சிருக்கு. யாருக்கு ஜாயின் பட்டனில் சேர விருப்பம் இருக்கோ இன்ஷா அல்லாஹ் இப்போவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதற்கான விளக்கங்கள் வேணும், அப்படி சேர்றதுன்னா என்ன, ஜாயின் பட்டன்னா என்ன, மெம்பர்ஷிப் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரியாதவங்க யாராவது இருந்து கமெண்ட்டில் அதை கேட்டிங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அதற்காக தெளிவாக நம்ம ஒரு வீடியோவை போடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த அமலை இன்றைக்கு மக்ரிபுக்கு செஞ்சு இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.